Hello guys, welcome to Exams Daily. So இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒரு முக்கியமான விஷயம். ஸோ நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி எந்த ஒரு எக்ஸாமுக்குமே சரி OMR பேஸ்ல நீங்க வந்து ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்றப்போ நம்ம அவ்வளோ வருஷமா போட்ட அந்த ஒரு எஃபோர்ட் அப்படின்றது இந்த OMR sheet மூலமா தான் நமக்கு வெளிப்படும். ஆமா தானே? OMR ஷீட்ல நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டாலோ, இதை நம்ம ஏதோ ஸ்பாயில் பண்ணிட்டாலோ அவ்வளவுதான், இவ்வளவு நாள் நம்ம கஷ்டப்பட்ட எல்லா விஷயங்களும் வேஸ்டா போயிடும். Because இதுதான் நம்மளோட ஆன்சியஸ். அந்த வகையில போன வருஷம் வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியோட OMR ஷீட்டை ஹேண்டில் பண்றது அப்படின்றது ரொம்பவே பெரிய டாஸ்கா இருந்தது, கரெக்ட்டுங்களா? சோ இப்போ அதுல நிறைய மாடிஃபிகேஷன், உங்களுக்கு எவ்வளவு சிம்பிளிஃபைடா OMR கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு OMR சிம்பிளிஃபைடா கொண்டு வந்துட்டாங்க. எதுக்காக நம்ம இந்த வீடியோ கொடுக்குறோம்னா, நீங்க ஒரு OMR எடுத்து இதை பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க, OMR தானே அப்படின்னு சும்மா விட்டுறாதீங்க. Because இது நீங்க பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க, அப்பதான் எக்ஸாம்ல உங்களால ஈஸியா அட்டன் பண்ண முடியும். ஹாய், ஓகே, சரியா? சோ இதுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட டிஎன்பிஎஸ்சிக்கான book materials, online class, hybrid class இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் போயிட்டு இருக்கு. அடுத்ததான் உங்களுக்கு குரூப் 4க்கான புக் மெட்டீரியல்ஸ் வேணும்னாலும், குரூப் 2 கிளாஸஸ் நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், கொடுக்குறேன் 8101 234 234 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஆன்லைன் கிளாஸ் அண்ட் புக் மெட்டீரியல்ஸை நீங்க கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஆர்டர் பண்ணிக்கலாம். 8101 234 234 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. சரியா? ஸோ மெயின் மோட்டோ இந்த வீடியோடதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு OMR ஷீட்டை எப்படி நீங்க ஃபுல்லா கம்ப்ளீட் பண்றது, இதுல ஏதாவது மிஸ்டேக்ஸ் இல்லாம எப்படி நம்ம பண்றது அப்படின்றதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் எக்ஸாம் எழுதுறாங்களோ அவங்களுக்கு முதல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சரியா? ஃபர்ஸ்ட் OMR sheet கொடுத்த உடனே ஃபர்ஸ்ட் என்ன செக் பண்ணணும் அப்படின்னா, ரெண்டு சைடு இருக்கும். இது ஃபர்ஸ்ட் சைடு அண்ட் then இது உங்களோட செகண்ட் சைடு. ஸோ இந்த ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து பிரிண்ட் கரெக்டா ஆயிடுக்கா? ஓகேவா? பிரிண்ட் உங்களுக்கு கரெக்டா ஆயிடுக்கா அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்க செக் பண்ணிக்கணும். சரியா? அது பண்ணிட்டு தான் நீங்க அடுத்த ப்ராசஸே உங்களோட OMR ஷீட்ல நீங்க ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். சரியா? இப்போ எனக்கு OMR ஷீட்ல பிரிண்ட் கரெக்டா இருக்கு. சரியா? இப்ப நான் ஜூம் பண்றேன். இப்ப இந்த என்னோட இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களோட சீரியல் நம்பர் அது பிரிண்ட் பண்ணி தான் வரும். ஓகேவா? சரி, அடுத்து நேம் ஆஃப் the candidate, உங்களோட name as per hall ticket. நீங்க எக்ஸாமுக்கு போறப்போ உங்களோட ஹால் டிக்கெட் கொண்டு போவீங்க இல்லையா? அந்த ஹால் டிக்கெட்ல உங்களோட நேம் எப்படி இருக்கோ அதே மாதிரியே இங்க உங்களோட நேம நீங்க எழுதுற மாதிரி இருக்கும். சரியா? ஹால் டிக்கெட்ல ஸ்பேஸ் இருந்தா ஸ்பேஸ், இந்த மாதிரி கரெக்டா பார்த்து எழுதிடணும். ஓகேவா? சரி, அடுத்தது நான் எழுதுறேன் அப்படின்னா, சோ பிளாக் கலர் பென் அந்த முக்கியமா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட உங்களோட OMR ஃபுல்லாவே நீங்க only Black colour ball point pen மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். சரியா? சோ அதனால அதை பாத்துக்கோங்க. அண்ட் then இங்க உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர் என்ன, register number, so subject, centre, venue எல்லாமே உங்களோட ஹால் டிக்கெட்ல இருக்கும். சம்டைம்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி வந்துரும். சரியா? ஹால் டிக்கெட்ல எழுதுற இருக்கிற மாதிரி எழுத சொல்லுவாங்க. அண்ட் இல்லைன்னா நீங்க ஃபில் பண்ற மாதிரி இருக்கும், இல்லைன்னா அதுவே பிரிண்ட் பண்ணி வந்துரும். சரியா? சோ அதனால அதை பத்தி எல்லாமே இஷ்யூ பண்ண வேணாம். ப்ளூ கலர் யூஸ் பண்ணக்கூடாது, ஒன்லி கருப்பு கலர் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். Black colour ball point pen மட்டும்தான் யூஸ் பண்ணணும். சரியா? சோ போட்டுக்கோங்க. டேட் அண்ட் செஷன்ஸ் எல்லாமே கிளியரா இருக்கணும். இன்கேஸ் நீங்க எழுதுறதுன்னா தப்பு இல்லாம எழுதிருங்க. உங்களோட ஹாலுக்கு வரக்கூடிய இன்விஜிலேட்டர்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா அவங்களும் சொல்லுவாங்க. சரியா? அவங்க சொல்றப்பையும் நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்கேஸ் அது பிரிண்ட் ஆகி வருதுன்னா கரெக்டா பிரிண்ட் ஆயிருக்கா அப்படின்றத ஒன்ஸ் நீங்க செக் பண்ணிக்கணும். ஓகேவா? சரி, அடுத்து இப்ப அதை முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து ஆன்சர் பண்ண ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ பிஃபோர் that இந்த இடத்துல பாத்தீங்க, வேற எதுவுமே நீங்க பண்ண தேவையில்ல. சோ இந்த இடத்துல உங்களோட சிக்னேச்சர் போடணும். கேண்டிடேட்டோட சிக்னேச்சர், யாரு எக்ஸாம் எழுதுறீங்களோ அந்த கேண்டிடேட்டோட சிக்னேச்சர் இந்த சைட்ல நீங்க வந்து போடுற மாதிரி இருக்கும். சரியா? சோ நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இங்க பாருங்க, என்ன சொல்லிருக்காங்கன்னு பாருங்க. தேர்வரால் கருப்பு மையாக்கப்பட்ட வினாத்தாள் தொகுப்பு எண்ணே இறுதியானது. சோ நீங்க கருப்பு கலர்ல என்ன நீங்க மார்க் பண்ணிருக்கீங்களோ அதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட ஹால் டிக்கெட்டோட இன்ஸ்ட்ரக்ஷனை மொதல் நீங்க வேணா படிச்சுக்கலாம். பாருங்களேன் என்ன சொல்லியிருக்காங்கன்னு. ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சோ அந்த தட குறியீடு, அந்த ஒரு ஸ்கேனர் கோட் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா முன்னாடி கொடுக்கல, அதை நீங்க எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அதை நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, ஸ்கிராச் பண்ணிடக்கூடாது, அதுல எதுவும் சேதப்படுத்திடக்கூடாது அப்படின்றதுதான் உங்களோட மொத இன்ஸ்ட்ரக்ஷன். சரியா? சோ ரெண்டாவது இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி நீங்க ஷேட் பண்ணணும் அப்படின்றது பாருங்களேன். சோ இன்கேஸ் உங்களுக்கு இப்படி இருக்குது சர்க்கிள்ஸ் அப்படின்னா இதை நீங்க இப்படி கிராஸ் பண்றதோ இல்ல டிக் பண்றதோ இல்ல ஒரு சைட் மட்டும் பண்றதோ இருக்கக்கூடாது. இன்கேஸ் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா நல்லா கவனிங்க. இப்ப ரவுண்ட் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் சுத்தி ஒரு அவுட்லைன் போட்டுக்கோங்க. அதுக்குள்ளக்குள்ள நீங்க இப்படி சின்னதா அப்படியே ஆக்கிட்டே வந்தீங்கன்னா அது ஈஸியா இருக்கும். இன்னும் நிறைய பேருக்கு இந்த ஷேட் பண்றது பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு. ஒண்ணும் கிடையாது, ஷேட் பண்றதுலாம் ரொம்ப ஈஸி. ரவுண்ட் இப்படி ரவுண்ட் இருக்கா, இந்த ரவுண்ட ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன், ரொட்டேட் பண்ணி ஒண்ணு போட்டு தென் அதுக்குள்ள நான் ஃபில் பண்றேன், அவ்வளவுதான். இந்த ரவுண்ட் மேலேயே நான் பிளாக் கலர் வச்சு ஒரு ரவுண்ட் போட்டு தென் அது மேலேயே நான் ஃபில் பண்றேன். இந்த மாதிரி தான் ஃபில் பண்ணணும். சரியா? இன்கேஸ் நீங்க இப்படி உள்ள இருந்து இப்படி போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாண்டி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால எப்பயுமே ஃபர்ஸ்ட் இந்த ரவுண்டை நீங்க ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க உள்ள பண்றப்ப அது வந்து உங்களுக்கு இன்னும் கம்ஃபர்டபுளா இருக்கும். இதெல்லாம் என்ன சொல்றீங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க, நிறைய பேருக்கு இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரியா? சோ அதே மாதிரி இன்னொரு மெயின் மேஜர் மிஸ்டேக் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, ஒரு இந்த லைன் இருக்குல்ல, இதுல ஏனா ஏ மட்டும்தான் மார்க் பண்ணணும், பினா பி மட்டும்தான் மார்க் பண்ணணும். ஒரு இதுல ஏவும் அதே இதுல சியும் நீங்க மார்க் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா சம்டைம்ஸ் உங்களோட பேப்பர் இன்வாலிட் ஆறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால அதை மட்டும் கவனமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. சோ அடுத்த சி இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னு பாருங்களேன். சோ கீழ்கண்ட காரணங்களால் OMR விடைத்தாள் செல்லாததாக்கப்படும் சொல்றாங்க. இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா உங்களோட OMR sheet invalid ஆயிடும் அப்படின்னு அவங்களே கொடுத்திருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்களேன். கருப்பு நிற மையுடைய பந்து முனை பேனா தவிர மற்ற நிறமுடைய பேனாவை பயன்படுத்தல் கூடாது. Usage of pen other than black ink ball point pen. கேட்டீங்களா? ப்ளூ யூஸ் பண்ணலாமா? ப்ளூ கலர் பென் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஒன்லி பிளாக் கலர் பென் மட்டும்தான் உங்களோட OMR ஷீட்ல ஃபில் பண்ணணும். சரியா? அடுத்து தேவையற்ற மற்றும் பொருத்தமற்ற குறிப்புகள் குறியீடுகள் மேற்கொள்வது. நீங்க டக்குன்னு இப்ப எழுதுறீங்கப்பா, உங்களுக்கு டக்குன்னு ஏதோ செஞ்சு பார்க்க இடம் இல்ல, டக்குன்னு என்ன பண்ணிடுறீங்க, 2 + 2 ஏதோ ஒண்ணு, இல்ல போர் அடிக்குதுன்னு சும்மா ஒரு போர் அடிக்குதுன்னு பேப்பர்ல சும்மா ஸ்டார் போடுறது. சோ அந்த மாதிரி வேலை எல்லாமே நீங்க உங்களோட OMR ஷீட்ல கண்டிப்பா பார்க்க கூடாது அப்படின்றத இங்க சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? தேவையற்ற making any irrelevant or impertinent remarks or symbols. ஏதோ ஒண்ணு தேவையில்லாம நீங்க இல்ல ஏதோ பூ போடுறீங்களோ இல்ல 2 + 2 ஏதோ ஒண்ணு இருக்குனீங்க அப்படின்னாலும் உங்களோட OMR sheet invalid ஆயிடும். சரியா? அடுத்து என்ன பாயிண்ட் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். OMR விடைத்தளம் பக்கம் 1 அதற்கு இடத்தில் தேர்வர்கள் கையொப்பமிடவில்லை எனில், நான் சொன்னேன்ல ஃபர்ஸ்ட் பேஜ் பாருங்கடா அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, சோ பாருங்கப்பா அப்படின்னு சொன்னேன்ல, இந்த இடத்துல பக்கம் 1ன்றது இதுதான். சரியா? இந்த பக்கம் 1ல உங்களோட சிக்னேச்சர் கண்டிப்பா இருக்கணும். ஓகேவா? As per your hall ticket, உங்களோட ஹால் டிக்கெட்ல நீங்க என்ன சிக்னேச்சர் போட்டீங்களோ அதே சிக்னேச்சர் தான் நீங்க இங்கேயும் போடணும். இதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி போடலாமா அப்படின்னா கண்டிப்பா கூடாது. சோ இதுதான் வந்து அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன். சரியா? அடுத்து பாருங்க என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு. அடுத்தது, தங்களுக்கு வழங்கப்பட்ட வினாத்தாளில் அச்சிடப்பட்ட வினா தொகுப்புகளின் எண்ணிக்கை OMR விடைத்தாளில் சரியாக கருப்புமையாக்காமல் இருத்தல். அதாவது ஒண்ணு கிடையாது, உங்களுக்கு 200 கொஸ்டின்ஸ் கொடுத்திருக்காங்கன்னா நீங்க 200 ஷேட்ஸ் உங்களோட OMR ஷீட்ல கரெக்டா ஒரு லைனுக்கு ஒண்ணு, ஒரு லைனுக்கு ஒண்ணுன்னு கண்டிப்பா நீங்க வந்து அதை ஷேட் பண்ணியே இருந்திருக்கணும். சரியா? அது என்ன பண்ணக்கூடாது, எக்ஸ்ட்ராவோ 201ஓ 202ஓ இல்ல கம்மியாவோ இருக்கக்கூடாது, கரெக்டா பண்ணணும். சோ அதுக்கெல்லாம் ஈஸியா இருக்கு. ஓகேவா? ஈஸியா ட்ரிக்ஸ் இருக்கு, அதையுமே நம்ம பார்ப்போம். அடுத்து பாருங்க, கீழ்கண்ட ஒவ்வொரு காரணங்களுக்காகவும் இப்ப பார்த்தது எல்லாமே நீங்க பண்ணீங்கன்னா உங்களோட OMR sheet invalid ஆகும். சரியா? இப்ப நம்ம மேல ஸ்டெப்ஸ் பார்த்தோம்ல, அதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா OMR sheet invalid ஆயிடும். இப்ப உங்களோட OMR ஷீட்ல இருந்து உங்களுக்கு மார்க் மைனஸ் ஆகுது. உங்களுக்கு தெரியும் தானே, TNPSC பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு கொஸ்டினை தப்பா எழுதிட்டீங்க அப்படின்றப்ப உங்களுக்கு அதுல நெகட்டிவ் மார்க்கிங் வராது. சரியா? 100 கொஸ்டின் நீங்க 50 கொஸ்டின் தப்பா எழுதிருக்கீங்கன்னா பிரச்சனை இல்லை, மிச்சம் அந்த 50 கொஸ்டினுக்கு என்ன மார்க் இருக்கோ அதை அப்படியே கொடுத்துருவாங்க. சரியா? ஆனா நீங்க OMR ஷீட்ல தப்பு பண்றப்போ கண்டிப்பா உங்களோட மார்க்ஸ்ல இருந்து நெகட்டிவ் மார்க்ஸ் கொடுப்பாங்க. சரியா? அது நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழ்கண்ட காரணங்களுக்காக தேர்வர் பெறும் மொத்த மதிப்பெண்ணிலிருந்து 0.5 மார்க்ஸ் குறைக்கப்படும். 0.5 எது எதுக்கெல்லாம் குறையுதுன்னு பாருங்க. விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டத்தையும் கருப்பு மையா, அதாவது ஒண்ணும் கிடையாது, அந்த 5 ஆப்ஷன் இருக்கும்ல, 1 2 3 4 5, அதாவது A B C D இன்னு ஒரு இதுல இருந்து கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு ஷேட் பண்ணி இருக்கணும். இந்த இ ஆப்ஷன் எதுக்குன்னு தெரியும் தானே? தெரியாதவங்களுக்காக சொல்றேன். உங்களுக்கு 4 ஆப்ஷன் வந்து கொடுத்திருப்பாங்க. 4ல ஏதாவது ஒண்ணுதான் கண்டிப்பா கரெக்டா இருக்கும். சரியா? இ கரெக்டா இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்ல. ஆனா உங்களுக்கு தெரியல, இந்த கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்ண விரும்பல, எனக்கு அந்த வேணாம், 4ல நான் எதுவுமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை சும்மா விடக்கூடாது. சும்மா விட்டாதான் உங்களுக்கு மார்க் போகும். சரியா? கண்டிப்பா என்ன பண்ணணும், அதுல இ ஆப்ஷனையாவது ஷேட் பண்ணி இருக்கணும். புரியுதா? ஒரு இதுல 2 பண்ணிருக்க கூடாது. ஒண்ணு ஆப்ஷனை மார்க் பண்ணுங்க, இல்ல உங்களுக்கு பண்ணவே விருப்பம் இல்ல, 4ல ஏதாவது ஒண்ணு பண்றது பெட்டர், பட் எனக்கு பண்ண விருப்பம் இல்ல அப்படின்றப்ப நீங்க கண்டிப்பா ஈய மார்க் பண்ணிதான் ஆகணும், இல்லாட்டி நெகட்டிவ் மார்க்கிங் ஆகும். ஓகேவா? அடுத்து பக்கம் 1ல் இடது கை பெருவிரல் ரேகை பதிய வேண்டிய இடத்தில் பதியாதிருத்தல். சோ இது எங்க வைக்கணும் தெரியுமா? நீங்க எக்ஸாம் எழுதுனதுக்கு அப்புறமா உங்களோட அந்த பெருவிரல் ரேகை இருக்கு இல்லையா, இடது கை பெருவிரல், நல்லா பாருங்க, லெஃப்ட் ஹேண்டோட உங்களோட அந்த தம்பு. சரியா? சோ இந்த தம்பை நீங்க அப்படின்றப்ப இங்க ஓகேவா? சோ மேபி அதுக்கு ஏதாவது கிளாத் மாதிரி நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா பெட்டர். உங்களோட அந்த ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த இடத்துல வச்சுட்டு நீங்க என்ன பண்ணிடணும், உங்களோட கைய கரெக்டா நீங்க கிளீன் பண்ணிடணும். அப்படி இல்ல அது OMRல எங்கிட்டாவது இருந்துச்சுன்னா அதுவுமே நம்மளுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் ஆக வாய்ப்பு இருக்கு. சரியா? அப்ப இதையுமே நம்ம கரெக்டா கொடுக்கணும். சரியா? சரி, அடுத்து பாருங்க, இப்ப நம்ம ஆன்சர் பண்ண போறோம். புரிஞ்சுச்சா? எது எதுக்கெல்லாம் நெகட்டிவ் மார்க்கிங் வரும்னு புரிஞ்சிச்சு தானே? எல்லாத்தையும் நம்ம படிச்சுட்டோம். அடுத்து பாருங்களேன், இது வந்து யாருக்குன்னா இன்விஜிலேட்டர் சைன் பண்ணுவாங்க. மாத்தி இங்க எங்க இங்க எழுதியிருப்பாங்க. ஒன்ஸ் வந்து அவசரப்படாம அதை படிங்க. கண்காணிப்பாளரின் கையொப்பம், இன்விஜிலேட்டரோட சைன். சரியா? உங்களோட சைன் எங்க இருக்கோ அதுதான். இது எதுக்காகனா உங்க இன்விஜிலேட்டர் நீங்க கொடுத்திருக்க டீடைல்ஸ் எல்லாம் கரெக்டா ஃபில் பண்ணிருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணிட்டு ஆஃப்டர் எக்ஸாம் அவங்க இங்க ஒரு சைன் பண்ணுவாங்க. சரியா? அதுக்காக தான் இந்த ஸ்பேஸ். அப்போ ஓவராலா உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா ஆன்சர் பண்ண போறோம். இதுல ஒரு மெயின் முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருந்த ஒரு விஷயம் இந்த வருஷம் கிடையாது, இந்த வருஷத்துல இருந்து கிடையாது.
குரூப் 1 எழுத போறாங்களே, குரூப் 1க்கே இது வராது. என்னது? ஏபிசிடி கவுண்ட் பண்ணி எழுதுறது, அதை கவுண்ட் பண்ணி மொத்தமாவும் இங்க போடுறது. அந்த ஒரு விஷயம் இனிமேல் டிஎன்பிஎஸ்சில கிடையாதுப்பா. Because மொதல் எக்ஸாம்ஸ்ல நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம், இப்ப ஏ நான் மார்க் பண்றேன் அப்படின்னா அந்த லைன்ல எத்தனை ஏ மார்க் பண்ணிருக்கேன்றத இந்த இடத்துல ஏல நான் 50க்கு 43 மார்க் பண்ணிருக்கேன், இதுல 40 மார்க் பண்ணிருக்கேன், இதெல்லாம் டோட்டல் ஆகி மொத்த ஏ எவ்வளவு அப்படிலாம் ஆட் பண்ணி எழுதணும். கவலையே விடுங்க, இந்த வட்டம் உங்களுக்கு அது கிடையவே கிடையாது. என்ன பண்ண போறீங்க, எடுக்க போறீங்க, ஆன்சர் பண்ண போறீங்க. ஓகேவா? நீங்க குரூப் 4 எக்ஸாம் எழுதுறீங்கன்றப்போ ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஜென்ரல் தமிழுக்கு ஆன்சர் பண்ணுங்க, அதுதான் பெட்டர். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்ப ஜென்ரல் ஸ்டடிஸ் எல்லாருக்கும் எப்படி இருக்கும்னு தெரியாது. இல்ல ஃபர்ஸ்ட் மேத்ஸ் நீங்க அட்டன் பண்றீங்கன்னா அது எல்லாருக்கும் எப்படி இருக்கும்னு தெரியாது. பட் தமிழ் கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு பாசிட்டிவான ஒரு வைப கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. Because Tamil வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர். அதனால அது 1 to 100 கொடுத்திருந்தாலும் சரி, இல்ல 101 to 200 Tamil கொடுத்திருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் தமிழ் எங்க இருக்கோ அதை பினிஷ் பண்ணி முடிங்க. சரியா? உங்க கையில ஏதோ ஒரு கண்ணாடி ஸ்கேலோ ஏதோ ஒரு ஸ்கேல் இருக்குன்னா நீங்க இப்படி ஒன்னா இப்ப ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நீங்க ஆன்சர் பண்ண போறீங்கன்றப்ப ஸ்கேல நீங்க இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு இதான் நான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இதுதான் நான் இப்ப ஆன்சர் பண்ண போறேன் அப்படின்னா கரெக்டா இப்ப சீனா கரெக்டா நான் என்ன பண்றேன், இப்படி வச்சுட்டு ஸ்கேல் அப்படி வச்சிருக்கேன். லைக் நம்ம புக் வச்சுப்போமா, சரியா? இப்படிதான் என்னோட ஸ்கேல்னா, சோ இங்க இருக்கு அப்படின்னா நான் பி இங்க மார்க் பண்ண போறேன். சரியா? இப்ப ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இப்ப செகண்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் பி அப்படின்னா சோ ஸ்கேலுக்கு நேரா இருக்கு. Because இதை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம டக்குன்னு அவசரத்துல இப்ப இது கூட குழப்பாது. இப்ப இடையில வர்றப்ப 10க்கு பதிலா 11ல நம்ம என்ன பண்ணிடுவோம், மார்க் பண்ணிடுவோம். சோ அப்படி இருக்கிறத நம்ம அவாய்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி ட்ரிக்ஸ் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்கேலோ இல்ல வேற ஏதோ உங்களோட ஹால் டிக்கெட் கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதை மேல வச்சு மறைச்சிட்டு அப்படியே நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின் ஆன்சர் பண்ண போறீங்க. கொஸ்டின் பேப்பர்ல சரி செகண்ட் கொஸ்டின் பாத்துட்டீங்க, உங்களுக்கு ஆன்சர் பின்னு தெரியுது. அப்ப என்ன பண்ணும், அதை வச்சுட்டு ஈஸியா ஷேட் பண்ணிடலாம். கரெக்டா? அடுத்து அப்படியே தேர்டுக்கு இப்ப ஏன்னு தெரியுதுன்னா ஏ எப்படி ஷேட் பண்ணணும், ஃபர்ஸ்ட் அந்த ரவுண்ட ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதுக்குள்ள ஒரு ரவுண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க உள்ள ஃபில் பண்றப்ப அது கரெக்டா இருக்கும். சரியா? சோ இப்படி நீங்க பண்றப்ப அது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஹால்ல ஸ்டேஷனரி கொண்டு போலாமா? நோ, உங்களோட black colour ball point pen மட்டும்தான், அதை மட்டும்தான் நீங்க யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதுதான் சொல்றேன், உங்களோட ஹால் டிக்கெட் ஜெராக்ஸ் வச்சிருப்பீங்கல்ல, அந்த ஜெராக்ஸ் அது மேல வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அப்படியே கேட்டே வரலாம். ஓகே, ஸ்கேல் அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரியல, இன் கேஸ் அலோவ் பண்ணிருந்தா வச்சுக்கலாம், இல்லாட்டி பெட்டர். ஓகேவா? ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. சோ சொன்னாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தகட்டை வந்து சேதப்படுத்த கூடாதுன்றது, அது இதுதான். சரியா? ஃபர்ஸ்ட் அடுத்து நீங்க என்ன பண்ணிடுவீங்க, அந்த மாதிரி இந்த 200 கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிடுவீங்க. ஆன்சர் பண்ணி முடிச்சோடனே இங்க என்ன பண்ணணும், அதாவது இந்த இடத்துல போறதுக்கு முன்னாடி, சாரி இதை சொல்ல மறந்துட்டேன். நீங்க போறதுக்கு முன்னாடி உங்களோட புக்லெட் நம்பர், உங்க கொஸ்டின் பேப்பர் புக்லெட் ஒண்ணு கொடுப்பாங்கல்ல, அதையுமே நீங்க எடுத்தோன்னே என்ன பண்ணிக்கணும், வாங்கி செக் பண்ணிக்கணும். சரியா? செக் பண்ணிட்டு தான் நீங்க அடுத்த ப்ராசஸ்க்கே போகணும். எல்லா பேஜும் கரெக்டா பிரிண்ட் ஆயிருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களோட புக்லெட்டோட நம்பர், ஒரு நம்பர் கொடுத்திருப்பாங்க. இப்போ வந்து அந்த நம்பர் வந்து 1 1 2 3 4ன்னு வச்சுக்கோங்க. அந்த நம்பரை இங்க எழுதிட்டு இங்க 1னா 1 ஷேட் பண்ணணும். சரியா? இங்க 2 3 4 இதே நம்பர் ஷேட் பண்ணக்கூடாது. ஏன்னா பண்ணுவீங்க நிறைய பேரு. உங்க புக்லெட்ல என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை இங்க போட்டு நீங்க ஷேட் பண்ணணும். அடுத்து என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாப்போமா? என்ன கொடுத்திருக்காங்க? Candidate signature available in the space provided. So இதை அவங்க பார்த்துப்பாங்க. சரியா? Candidate left thumb impression available in the space provided. இது வந்து உங்களோட இன்விஜிலேட்டர்ஸ் வந்து செக் பண்ணிப்பாங்க. ஓகே, பிரச்சனை இல்ல. ஓகேவா? அப்போ ஓவராலா OMRல இருக்கக்கூடிய டவுட்ஸ் கிளியர் ஆயிடுச்சா? யாருக்காவது டவுட் இருக்கா? இந்த டவுட் எனக்கு இன்னும் OMRல இருக்கு மேம் அப்படின்னு யாருக்காவது இருக்கா? டவுட்ஸ் இருந்தா கேளுங்க, அதை நான் கிளாரிஃபை பண்றேன். இப்படிதான் நீங்க ஆன்சர் பண்ணணும். சோ என்டையரா நம்மளுக்கு நிறைய என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. 200 வினாக்களுக்கும் அது தொடர்பான விடை குறியீட்டு வட்டத்தை கருமையாக்கி விட்டீர்களா? அதாவது உங்களுக்கு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பேஸும் இல்ல தானே அப்படின்னு சொல்லி இங்க கேட்டிருக்காங்க. எக்ஸாமுக்கு என்னென்ன கொண்டு போகணும்? Very good question. First of all உங்களோட ஹால் டிக்கெட் கொண்டு போகணும். சரியா? ஹால் டிக்கெட்ல உங்களோட போட்டோஸ், உங்களோட டீடைல்ஸ் எல்லாமே கிளியரா தெரியிற மாதிரி உங்களோட ஹால் டிக்கெட் கொண்டு போகணும். சரியா? எதுக்காக ஒரு 1 பிரிண்ட்ஸ் இல்ல 2 பிரிண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா கொண்டு போய்க்கோங்க. சரியா? இல்ல அதை தாண்டி நீங்க என்ன கொண்டு போகணும்னா உங்களோட ஒரு passport size photo. Passport size photo உங்களுக்கு கேட்க மாட்டாங்க. பட் இன்கேஸ் அங்க போய் உங்களோட ஹால் டிக்கெட்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி அவங்க ஃபைண்ட் பண்ணாங்கன்னா உங்களோட போட்டோ வெரிஃபை பண்ணுவாங்க. சரியா? நீங்க அப்ளை பண்றப்போ ஒரு போட்டோ கொண்டு போனீங்கல்ல, வச்சிருந்தீங்களா, அந்த போட்டோவை நீங்க காட்டுற மாதிரி இருக்கும். சரியா? ஒரு உங்களோட hall ticket must, and then உங்களோட போட்டோ காப்பி, ஏதாவது ஒரு ஒரிஜினல் சர்டிபிகேட், ஆதார் கார்டா இருக்கலாம், இல்ல மேபி ஏதோ ஒரு டிரைவிங் லைசன்ஸ், பேன் கார்டு, ஏதாவது ஒரு ஒரிஜினல் ப்ரூஃப் உங்களோடது கையில வச்சுக்கோங்க. சரியா? அதே மாதிரி எக்ஸாம் ஹால்குள்ள தேவையில்லாத விஷயங்கள், எலக்ட்ரானிக் விஷயம், ஸ்மார்ட் வாட்ச், அந்த மாதிரி எலக்ட்ரானிக் விஷயங்கள் எடுத்துட்டு போவேன்னா வாட்டர் கேனுமே I think allow பண்ண மாட்டாங்க. Because உங்களோட சென்டர்ஸ்லயே வாட்டர்ஸ் வந்து அவைலபிளா வச்சிருப்பாங்க. சரியா? நீங்க எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாம ஃப்ரீயா போய் எழுதிட்டு வரணும் அப்படின்னா ஒரே வழி உங்களோட ஹால் டிக்கெட், உங்களோட ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, ஏதாவது ஒரு ஒரிஜினல் ப்ரூஃப், உங்களோட black colour ball point pen. So 1க்கு 2 கூட கையில வச்சுக்கோங்க. Because ஏன்னா நம்மளுக்கு போறப்ப நம்ம நேரம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கப்ப டக்குன்னு அது ஏதோ நம்மளுக்கு சரிப்பட்டு வரலன்னா நம்ம வேற பேனா மாத்திக்கலாம். சரியா? அது மட்டும் இல்லாம நம்ம ஹால்ல யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனா நம்ம பேனா கொடுத்து நம்ம ஹெல்ப் பண்ணிக்கலாம். ஓகேவா? சோ இந்த மாதிரி நிறைய அவைலபிள் இருக்கு. சரியா? சோ அதே மாதிரி நல்லா ஒரு கவனம் வச்சுக்கோங்க. இந்த OMR sheet தான் உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்க போகுது. கரெக்ட் தானே? இவ்வளவு வருஷம் நீங்க படிச்சிருக்கீங்க.
இவ்வளவு வருஷம் படிச்சிருக்கீங்க. இந்த படிக்கிறத என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த OMR ஷீட்ல ஒழுங்கா பண்ணணும். நம்ம ஒரு 4 வருஷமாவோ இல்ல 3 வருஷமாவோ இல்ல இந்த ஒரு மாசம் தான் நான் படிக்கிறேன், இல்ல இந்த ஒரு வாரம் தான் படிக்கிறீங்கனாலும் எப்படியோ படிக்கிறீங்கல்ல, அந்த ஒரு வாரம் ஒரு வருஷம் 4 வருஷத்துக்கான அவுட்புட் உங்களோட கையில இருக்க போற அந்த OMR ஷீட்ல தான் இருக்கு. அதனால OMR ஷீட்டை கொஞ்சம் பார்த்து பத்திரமா குழந்தை மாதிரி ஹேண்டில் பண்ணிட்டு கொடுங்க. அதே மாதிரி குழந்தை மாதிரி ஹேண்டில் பண்ணி ரொம்ப ஸ்லோவா உட்காந்து பண்ணிட்டு இருக்காதீங்க, அதுவுமே ஸ்ட்ரெஸ் ஆகும். ஒரு பர்டிகுலர் டைம் உங்களுக்கு இப்ப தமிழ்னா தமிழை நீங்க இவ்வளவு நேரத்துல முடிக்கணும், ஒரு 30 to 45 மினிட்ஸ்ல நீங்க தமிழை முடிக்கணும், அப்பனாதான் எனக்கு அடுத்த டைம் கரெக்டா இருக்கும்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைமுக்குள்ள நீங்க கம்ப்ளீட் பண்ணுங்க, அவ்வளவுதான். சரியா? ஸோ ரொம்ப ஈஸி. பென்சில்லாம் கொண்டு போக தேவையில்ல. உங்களுக்கு ரஃபா ஏதாவது எழுதி பார்க்கணும்னாலும் உங்களோட கொஸ்டின் புக்லெட்ல பேக் சைடு ஒரு 2-3 பேஜஸ் இருக்கும். அந்த 2-3 பேஜஸ் அதுல வந்து நீங்க சால்வ் பண்ணி பாத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இவ்வளவுதான் OMR sheet. யாரெல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு OMR ஷீட்ல குழப்பங்கள் இருக்கோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டோட்டல் ஆன்சர்ஸ் ஃபால்ஸ் ரைட்டிங் பண்ணணுமா, அதெல்லாம் தேவை கிடையாது. ஓகேவா? ஸோ எப்ப எக்ஸாமா கேட்டீங்க பாருங்க கேள்வி, எல்லாருக்கும் தெரியுமா எப்ப எக்ஸாம்? எப்பப்பா எக்ஸாம்? குரூப் 4 எக்ஸாம் எப்ப? குரூப் 1 எக்ஸாம் எப்போ சொல்லுங்க? அப்ளை பண்ணிட்டீங்களா? பூபதி சார் குரூப் 4க்கு அப்ளை பண்ற டேட்லாம் முடிஞ்சிருச்சு, அப்ளை பண்ணிட்டீங்களா? July 12, very good. So next week Sunday group 1 exam நடக்க போகுது. ஜூலை 12 நம்மளோட குரூப் 4 எக்ஸாம் நடக்க போகுது. Very good, super. சரியா? அப்ப நான் சொன்ன இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்ல இனிமேல் நான் கொஞ்சம் ஃபாஸ்டா ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அண்ட் பேங்க்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்ல நம்ம கிட்ட புக் காம்போஸ் இருக்கு, அதையுமே நீங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். குரூப் 2க்கான கிளாஸஸ் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸோ கால் பண்ணுங்க 8101234234 இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட டீடைல்ஸை கேட்டு நீங்க ஆன்லைன் கிளாஸ், புக்ஸ் இதெல்லாமே நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். Okay, so thank you, thank you so much guys. லைவ்ல ஜாயின் பண்ண எல்லாருக்குமே நன்றி. ஸோ ரெகுலரா இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்மளோட சேனல்ல வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you, thank you.